இந்த அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எப்படா அந்த ஜாப் வரும் வரும்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா கேட்டு இருந்தீங்க. அப்படித்தான் வந்து பார்த்திங்கன்னா கிராம உதவியாளர் வேலைன்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசுக்கிட்ட ஒரு அறிவிப்பு வந்துக்குது. இந்த அறிவிப்பில் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி கொடுத்துருக்காங்கன்னா, உங்களை வந்து பார்த்திங்கன்னா செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கல்வி தகுதியெலாம் வந்து பார்த்திங்கன்னா சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் என்னென்ன சேஞ்சஸ், எவ்வளோ வேகன்சினா ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுக்கு மேலே தான் இருக்குது. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா கூடிய விரைவத்தில் வருதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எப்போது வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்கலாம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்காக இந்த வீடியோ நான் கிளியராக சொல்லியிருப்பேன். நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக எண்டு வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, இனியும் வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நோட்டிஃபிகேஷன் பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சுருக்கமாக கொடுத்துருக்காங்க. என்னென்னு கொடுத்துருக்காங்கன்னா, பொதுப்பணி, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, தமிழ்நாடு கிராம உதவியாளர் பணி வந்து பார்த்திங்கன்னா அந்த விதியில் வந்து பார்த்திங்கன்னா திருத்தம் செஞ்சுருக்காங்க. கிராம உதவியாளர் நியமனம் திருத்தப்பட்ட வழிகாட்டு நெறிமுறை ஆணை வெளியிடப்படுகிறதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த கிராம உதவியாளர் பணி வந்து பார்த்திங்கன்னா செலெக்ஷன் ப்ராசஸ் எல்லாமே திருத்தப்பட்டு வெளியே வந்திருக்குது. அதை பற்றி தான் நம்ம பார்க்கலாம். இது எப்போனா வந்து பார்த்திங்கன்னா நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. மேலே முதலாவதாக படிக்கப்பட்ட அரசாணையில் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பகுதி நேர கிராம உதவியாளர் பணியினை முழு நேர கிராம உதவியாளர்களாக சிறப்பு காலமுறை ஊதிய நித்தல் வந்து பார்த்திங்கன்னா நிர்ணயம் செய்து ஆணையிடப்படுகிறதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா மேலே இரண்டாவதாக படிக்கப்பட்ட அரசாணை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. அது என்னென்னா, தமிழ்நாடு கிராம உதவியாளர் பணி வந்து பார்த்திங்கன்னா விதிகள் வெளியிடப்பட்டுள்ளதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மூணாவதாக படிக்கப்பட்ட அரசாணையில் மேற்குறிப்பிட்ட விதிகள் ரெண்டு ஏழு திருத்தம் செய்யப்பட்டு வந்து பார்த்திங்கன்னா வெ வெளியிட்டிருக்கிறாங்க சொல்லியிருக்காங்க. நாலாவதாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பணியிடங்கள் நிரப்புவதற்கான வழிகாட்டு நெறிமுறை கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பணிக்கான சிறப்பு விதிகள் ஆறு மற்றும் பதினொன்றில் வந்து பார்த்திங்கன்னா மேலே ஆறாவதாக படிக்கப்பட்ட அரசாணை திருத்தம் செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது நம்ம வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக போயிடலாம். இதில் என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா கல்வி தகுதி நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாவது பாஸ் ஆகிருந்தாலும் ஃபெயில் ஆகிருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாலும் சரி, ஃபெயில் ஆகியிருந்தாலும் சரி வந்து பார்த்திங்கன்னா எடுக்கிறாங்க. கல்வி தகுதி வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு தேர்வான இடைநிலை பள்ளி இறுதி வகுப்பு சான்றிதழ் தேர்வில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டென்த்து தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. செகண்டரி ஸ்கூல் லெவலிங் சர்டிஃபிகேட் வந்து பார்த்திங்கன்னா கேட்குறாங்க. இதெல்லாம் நீங்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் நீங்கள் ஒரு பாடமாக எடுத்து படிச்சிருக்கேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் டென்த்து பாஸ் ஆகிருந்தாலும் ஃபெயில் ஆகிருந்தாலும் அதோட மதிப்பெண் பட்டியல் வந்து பார்த்திங்கன்னா மார்க் ஷீட் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சப்மிட் பண்ணோம். இந்த மார்க் ஷீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்து மார்க் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறாங்க.
இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பத்து மார்க் கொடுக்குறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதிவண்டி இருசக்கர மோட்டார் வாகனம் ஓட்டும் திறன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. இருசக்கர மோட்டார் வாகனம் ஓட்டுநரையும் உரிமம் வைத்திருந்தீங்களா உங்களுக்கு தேர்வு நடத்த தேவைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தேர்வுனா வந்து பார்த்திங்கன்னா இந்த மிதிவண்டி வந்து பார்த்திங்கன்னா ஓட்ட தெரிஞ்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மிதிவண்டி அண்டு இருசக்கர வாகனம் ஓட்டும் திறன் இருப்பின் தேர்வு மூலம் கண்டறியப்படுவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்து மார்க் சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு லைசன்ஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பைக் ஓட்ட தெரியுமா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கே கேட்க மாட்டாங்க. டேரெக்டாக உங்களுக்கு பத்து மார்க் கொடுத்துருவாங்க. இதில் இல்லைன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வண்டி ஓட்ட சொல்லி காட்டி வந்து பார்த்திங்கன்னா இதன் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செலக்ட் பண்ணுறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா வாசித்தல் மற்றும் எழுதுத்திறன். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் நல்லா வந்து பார்த்திங்கன்னா படிக்க தெரியுமா இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கேட்குறாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மார்க் கொடுக்குறாங்க. இதுக்கு முப்பது மார்க் கொடுக்குறாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். எழுதும் திறன் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேர்காணல் குழுவின் முன் வாசித்தல் மற்றும் எழுதிட வேணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நேர்காணல் எடுத்தாங்களா அவங்க முன்னாடி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பேசணும். அதேமாதிரி நல்லா தமிழில் வந்து பார்த்திங்கன்னா எழுதணும், அவங்க சொல்கிறத எழுதணும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிக்கலாம் உங்களுக்கு முப்பது மார்க் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறாங்க. இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எத்தனை மார்க் பார்த்துக்கிறோம்? நாற்பது ஐம்பது மார்க் பார்த்துட்டோம். இன்னும் ஐம்பது மார்க் வந்து பார்த்திங்கன்னா எதை வச்சு எடுக்கிறாங்கன்னா வசிப்பிடம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்கே வசிக்கிறீங்களோ அதை பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பத்தஞ்சு மதிப்பெண் கொடுக்குறாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சம்மந்தப்பட்ட கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா வசிப்பவராக இருந்தால் முப்பத்தஞ்சு மார்க் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுக்குறாங்க. சம்மந்தப்பட்ட தாலுக்கா எல்லையில் வந்து பார்த்திங்கன்னா வசிப்பவராக இருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பது மார்க் சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் இதோட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எண்பத்தி அஞ்சு மார்க் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டோம். இதில் என்ன நாலாவதாக சொல்லியிருக்காங்கன்னா நீங்கள் எந்த வேகன்சி இருக்குதுன்னா அதே கிராமத்தை சேர்ந்தீங்களா உங்களுக்கு முப்பத்தஞ்சு மதிப்பெண்ணா, இல்லை அதே தாலுக்காவில் வேறு கிராமமாக இருந்தால் உங்களுக்கு முப்பது மதிப்பெண் அஞ்சு மார்க் வந்து பார்த்தீங்கன்னா குறையுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தஞ்சு மதிப்பெண். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நேர்காணலில் உங்களுக்கு பதினஞ்சு மதிப்பெண் தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தஞ்சு மதிப்பெண் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக எடுத்துடலாம். இன்னும் பதினஞ்சு மதிப்பெண் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈஸியாக எடுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. உங்களுக்கு டெய்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப் விண்ணப்பிச்சு இன்டர்வியூ டேட்டு வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ் பண்ணி நீங்கள் இன்டர்வியூக்கு போகும்போது உங்களுக்கு டெய்லி வந்து பார்த்திங்கன்னா கொஷின் அப்டேட் பண்ணுவோம். எந்த மாதிரி கொஷின் கேட்குறாங்க அப்படின்னு நம்ம சேனலில் வரது மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அங்கே கேட்குறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அங்கன்வாடியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் கேட்டது தான் நிறைய கேட்டுக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி தான் நம்ம சேனலில் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பயனடைவீங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நேர்காணலுக்கு உங்களுக்கு பதினஞ்சு மதிப்பெண். இது வந்து பார்த்திங்கன்னா வருவாய் கோட்டாட்சியர் வந்து பார்த்திங்கன்னா இருப்பாங்க, ஆடியோன்னு சொல்லுவோம். தாசில்தார் இருப்பாங்க, வேறு இன்னும் தாசில்தார் வந்து பார்த்திங்கன்னா தனி வட்டாட்சியர். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சமூக பாதுகாப்பு திட்டம், நில எடுப்பு நெடுஞ்சாலை சிப்கார்டு, நிலவரி திட்டம், இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விண்ணப்பதாரர் நேர்முகத்தில் கலந்து கொள்வதற்கு முன்பு அவர்களுடைய தகுதி குறித்து சான்றிதழ் வந்து பார்த்திங்கன்னா சமர்ப்பிக்க விடுவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
இந்த நேர்காணலில் இவங்களாம் இருப்பாங்க. அவங்க முன்னாடி உங்களுடைய சர்டிஃபிகேட் எல்லாமே ஒரிஜினல் நீங்கள் அவங்கக்கிட்ட சப்மிட் பண்ணணும். நேர்காணலில் கலந்து கொள்ள விண்ணப்பதாரருக்கு வந்து பார்த்திங்கன்னா நேர்முக தேர்வு குழுவில் உள்ள தலைவர் உள்ளிட்ட அனைத்து உறுப்பினரும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய செயல்பாட்டுக்கு ஏற்ப தனித்தனியாக மார்க் போடுவாங்க. ஆவரேஜ் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வருதோ அதை வந்து பார்த்திங்கன்னா கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுடைய ஒட்டுமொத்த செயல்பாட்டிற்கு ஏற்ப வந்து பார்த்திங்கன்னா மதிப்பெண் வழங்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. குறைந்தபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மதிப்பெண் முதல் பன்னெண்டு மதிப்பெண் வரை வந்து பார்த்திங்கன்னா வழங்கப்பட வேணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எக்காரணம் கொண்டு வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பத்தார் பன்னெண்டு மதிப்பெண் அதிகமாகவோ அல்லது ஆறு மதிப்பெண்க்கு குறைவாகவோ வழங்கக்கூடாதுன்னு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. நேர்காணலில் வந்து பார்த்திங்கன்னா நான் போனோமா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு மதிப்பெண் கீழே வந்து பார்த்திங்கன்னா அவங்க போட மாட்டாங்க, பதி பன்னெண்டுக்கு மேலேயும் போட மாட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆறுலேருந்து பன்னெண்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மதிப்பெண் போடணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தகுதி பெற்ற அனைத்து விண்ணப்பதாரருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ நடத்தணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஷார்ட் லிஸ்ட் பண்ண எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ லெட்டர் அனுப்பி அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ நடத்தணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒட்டுமொத்த மதிப்பெண் அடிப்படையில் விண்ணப்பதாரர்களின் தரவரிசை பட்டியல் வந்து பார்த்திங்கன்னா தயாரிக்கப்பட வேண்டும். அடுத்து நேர்காணல் தேர்வு செய்பவர்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட சமமான மதிப்பெண் ஒரே மாதிரியே மதிப்பெண் எடுத்திங்கன்னா அவங்கள வந்து பார்த்திங்கன்னா வேறு வந்து பார்த்திங்கன்னா வச்சு எடுக்கிறாங்க. ஒரே தரவரிசையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நேமு, முன்னுரிமை அடிப்படை, க கிராமம் இது மாதிரி வச்சு பார்த்திங்கன்னா எடுக்கிறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பதாரர் டென்த்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தேர்ச்சி அடைஞ்சிருந்தாலும் தேர்ச்சி அடையலனாலும் இந்த இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாபுக்கு எலிஜிபிள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரர் ஓட்டுநர் உரிமை வைத்திருந்தாலும் அல்லது இருசக்கர மாற்றம் ஓட்டும் திறன் பெற்றிருந்தாலும் ஓகேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரர் அந்த கிராமத்திலே வசிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி விண்ணப்பதாரர் தமிழ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா எழுத படிக்க தெரிஞ்சுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. கிராம உதவியாளர் தேர்வு முடிவுகள் வந்து பார்த்திங்கன்னா சம்மந்தப்பட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வெப்சைட்லேயே அவங்க வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படுத்தலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஆணையை வந்து பார்த்திங்கன்னா அமுதா அரசு கூடுதல் தலைமைச் செயலர் அவங்க வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. எல்லா தலைமை கூடுதல் தலைமைச் செயலர், வருவாய் நிர்வாக ஆணையர் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படுத்திருக்காங்க. அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்டேட் வந்துருச்சு. இப்போ எப்போ நோட்டிஃபிகேஷன் வரும்னா கூடிய விரைவத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்த மாதமே கூட வரலாம், இந்த மாதமே கூட வரலாம், கூடிய விரைவத்தில் வந்து பார்த்திங்கன்னா வரும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இன்றைக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரிப்பேர் ஆகிட்டு இருங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பயனடைகிறதுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சர்டிஃபிகேட் இல்லாதீங்க இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணி வைங்க. இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. உங்களுக்கே தெரியும். சப்ஸ்கிரைப் பண்ணணும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.